நம் மீடியாவின் ஒரு அங்கமாக தொழில் அறிமுகம் அதனுடைய ஒரு நிகழ்ச்சியாக கோவிலடி, ayyampettai கோவிலடி சந்து உள்ள Jabar Nagar car care car polish பண்ணுறவங்க. உங்களுடைய பேர்?
இசானுல்லா.
அந்த பாலிஷ் கம்பெனி பற்றி சொல்லுங்களா. எத்தனை வருஷமாக இயங்கிட்டு இருக்கு, உங்களுக்கு எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, நீங்கள் இதுக்கு முன்னாடி எங்கே வேலை பார்த்தீங்க, அந்த அறிமுகத்தை சொல்லுங்கள்.
நான் இந்த பாலிஷ் ஒர்க் வந்து வெளிநாட்டில் பண்ணிக்கிட்டு இருந்தேங்க. ஏன்னா நான் வெளிநாட்டில் 20-21 வருஷமாக இருந்தேங்க.
எத்தனை வருஷமா? ம்
வெளிநாட்டில் தான் இந்த ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எல்லாரும் வந்து வெளிநாட்டில் இங்கேருந்து போயிட்டு நம்ம ஊரில் உள்ள படித்து கிடிச்சிட்டு போயிட்டு வெளிநாட்டில் போயிட்டு வேலை கற்றுக்க வந்து போவாங்க. அங்கே நம்ம ஆளுங்க மூளை கொண்டு போய் அங்கே செலுத்துவாங்க.
ம்
நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அங்கே போயிட்டு அங்கே உள்ள மெத்தடு, அங்கே உள்ள வேலை இது இங்கே வேறு ரொம்ப இந்த வேலை, அந்த வேலை போய் நான் அங்கே போய் கற்றுக்கிட்டது வெளிநாட்டில் குவைத்தில் போய் கற்றுக்கிட்டு நம்ம ஊரில் வைக்கணுங்கிற ஒரு எனக்கு ஒரு கனவு இருந்தது.
ம்
அந்த கனவு அந்த முன்னேற்றம் நல்லபடியாக நிறைவேறிச்சு. அதனால் அங்கே போய் கற்றுக்கிட்டு வந்து நம்ம ஊரில் வச்சேன். அதை வச்சு கொஞ்ச நாள் 2-3 மாதம் வச்சு கடை வச்சு ஒரு 7 மாதம் தான் ஆகுது.
ம்
7 மாதத்துல வந்து ரொம்ப ஃபஸ்ட் டைம் இதாகல, பிக்கப்பே ஆகல, யாரும் கஸ்டமர்லாம் வரல. ஐயம்பேட்டில் எனக்கு மொதல் கஸ்டமரு ஜபர்லா பாய். அவர் தான் வந்து மொத மொத எனக்கு வண்டி கார் கொடுத்து வெளிநாட்டு டைப்பில் செஞ்சு கொடுத்து ரொம்ப புகழ்ந்து பேசினார். நல்ல மனுஷன். மொதல் வண்டி அவர் தான் கொடுத்தாரு என்னை நம்பி. நல்லபடியாக செஞ்சு கொடுத்தேன். அவங்க ஃபேமிலியில் எல்லாத்துலேயும் சப்போர்ட் பண்ணாங்க. அப்படியே போக போக நல்லபடியாக வந்துக்கிட்டு இருந்துச்சுங்க. ஒன்று ஒன்றா வந்து இருந்துச்சு. இப்போ வந்து நல்லா கஸ்டமர்லாம் ஓரளவுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. நிறையா வருது. வேலையும் நல்லபடியாக செய்கிறேன். ஏன்னா வெளிநாட்டில் போய் கற்றுக்கிட்டு நான் ஊரில் வைக்கணும்னு ஒரு எண்ணம் கனவு இது. இந்த ஒர்க்கு இங்கே நம்ம தமிழ்நாட்டில் அவ்வளோவுக்கு ரொம்ப ரேர் இந்த ஒர்க்கு.
ம்
அதுவும் இல்லாமல் என்னுடைய பாலிஷ் எப்படின்னாக்கா, இங்கே தமிழ்நாட்டில் செய்கிறவங்க பாலிஷ் எப்படின்னா, ஒரு தடவை பாலிஷ் பண்ணாங்கன்னா ஃபுல்லாக ஒரு தடவை சோப்பு ஊற்றி கழுவுனா அந்த பாலிஷ் போயிடும். என்னுடைய பாலிஷ் அப்படி கிடையாது. என்னுடைய பாலிஷ் ஃபுல்லாக அமெரிக்கன் மெட்டீரியல், ஃபுல்லாக ஃபாரின்லேருந்து தான் இது பண்ணுறேன். இறக்கி வந்து ஃபாரின்ல மெட்டீரியல்லாம் கொண்டு வந்து இதில் ஃபுல்லாக ஃபாரின் மெட்டீரியல் தான் ஃபுல்லாக நான் அங்கேருந்து இறக்கி என் தம்பி அங்கே முகமது ரிஜுவான் இருக்காப்புல, அவர் வந்து ஜாமான்லாம் எனக்கு கார்கோ அனுப்புறாப்புல.
ம்
அனுப்பு எனக்கு ஜாமான் மெட்டீரியல் போனுச்சுன்னா ஃபோன் பண்ணால் உடனே எனக்கு அனுப்பி வச்சிருவான். நான் அதை வச்சு நான் இங்கே ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய பாலிஷ் குவாலிட்டி என்னன்னாக்கா, மேக்ஸிமம் நான் ரெண்டு பாலிஷில் வந்து 2 குவாலிட்டி பண்ணுறேன். First quality, second quality. Second குவாலிட்டிங்கிறது வந்து 4 மாசத்துலேருந்து 5 மாதம் வரையும் நிற்கும் செகண்ட் குவாலிட்டியை. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஒரு வருஷம் வரையும் இருக்கும். புரியுங்களா? இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்கிறது வந்து ஸ்டோர் ரூம் ஃபினிஷிங். இங்கே வந்து யாரும் ஸ்டோர் ரூம் ஃபினிஷிங்லாம் கொடுக்கறது ரொம்ப ரேரு. ஏன்னா அந்த ஸ்டோர் ரூம் ஃபினிஷிங் நான் கொடுப்பேன். நான் வந்து ஒரு மகேந்திரா சைலோ கம்பெனிக்காரங்களே வந்து நம்ம வண்டியை பார்த்தாங்க. நான் வண்டியை வேலை செஞ்சதெல்லாம் பார்த்தாங்க. அவங்களால அந்த அழுக்கெல்லாம் எடுக்க முடியாத கூட நான் எடுத்தேன். ஏன்னா அந்த மாரி ஒரு சைலோ ஒன்று வேலை செஞ்சேன். நல்லா ஒரு பாலிஷு நல்லா குவாலிட்டியாக கொடுத்தேன். மேலே மேலே எனக்கு ஒரு நல்ல பேர் வந்துச்சு, நல்ல ஒரு வரவேற்பு வந்தது மக்கள் இடையில. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கஸ்டமராக சேர ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அந்த நம்ம வேலையை பார்த்துட்டு சிகரம் அரேபியா கட்டை திருச்சியில் நமக்கு அவார்டு ஃபங்க்ஷனுக்கு இது பண்ணாங்க, இன்வைட் பண்ணாங்க. இங்கே வந்து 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 நேர்லேயே வந்து பேட்டி எடுத்தாங்க. பேட்டி எடுத்து இந்த உங்களுக்கு அவார்டு ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம், தஞ்சை மாவட்டத்திலே காசு சிறந்த பாலிசாலைன்னு சொல்லி உங்களை செலக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க, இன்வைட் பண்ணாங்க.
ம்.
நானும் போனேன். போயிட்டு அந்த அந்த அவார்டுலாம் கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்தேன்.
போயிட்டு
வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் அந்த அவார்டு வாங்கினதுக்கு அப்புறம் நல்ல ஒரு ரிசீவ். எப்படின்னா, இங்கே தமிழ்நாட்டில் நான் வந்து இந்த ஐயம்பேட்டையில் நான் கடை வச்சுருக்கேன். அந்த கடை இந்த ஐயம்பேட்டையில் நான் கடை வச்சிருந்ததை பற்றி நான் ஒரு 3 மாதம் வரையும் அந்த ayyampettai காரை நம்பி தான் நான் உட்காந்துருந்தேன். இந்த அவார்டு வாங்கினதுக்கு அப்புறம் வெளியூரில் தமிழ்நாட்டில் எந்த ஏரியாலேருந்து எனக்கு ஃபோன் வரும். ஃபோன் வந்தாங்கன்னா அவங்க வீட்லேயே போய் நான் அந்த காரை பாலிஷ் பண்ணுவேன். ஏன்னா அதனால இப்போ ஓரளவுக்கு ரொம்ப ரீச் ஆகிருக்குங்க நம்ம வேலை.
நல்ல வரவேற்பு இருக்குங்களா?
நல்ல வரவேற்பு இருக்குங்க இப்போ.
இவங்க யார், உங்கள் மனைவிங்களா? அவங்க பேர்?
ஆமாங்க, என் மனைவி தௌலத் பி
இப்போ உங்கள் கணவருடைய இந்த தொழிலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவங்க தொழில் எந்த அளவுக்கு சிறப்பாக போயிட்டு இருக்குது? இவங்க என்ன மாதிரியான இன்னும் டெவலப்மெண்ட் கொண்டுட்டு வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இது வந்து ஃபஸ்ட்டு வைக்கும்போது 3 மாதம் எங்களுக்கு வீட்டு செலவுக்கு காசு கிடையாது.
ம்.
நாங்கள் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், சுத்தமாக எந்த ஒரு வருமானம் கிடையாது. ஏன்னா எனக்கு ஒரு பக்கம் இது ஏங்க இவ்வளோ இன்வெஸ்ட் போட்டு நம்ம 4 சொசைட்டியில் வந்து இவ்வளோ லட்சம் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க, எத்தனை லட்சம் போட்டு முன்னாடி வச்சிருக்கவங்க தான் நல்லா வரவேற்பு இருக்குது, நம்ம உள்ளார வச்சிருக்கோம் நமக்கு எப்படி வரும்ன்ற ஒரு தயக்கம் இருந்துச்சு. எங்களுக்குமே ரொம்ப மனசு ரொம்ப போராட்டம் இருந்துச்சு. எங்களுக்கு இந்த 3 மாதம் நாங்கள் தாண்டி வரத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். 3 குழந்தைங்க, நாங்கள் ரொம்ப மிடில் கிளாஸ் குடும்பம் தான் எங்கள் குடும்பம். இவர் வந்து மேக்ஸிமம் இவர் வந்து ஃபஸ்ட்டு பெயிண்டர் தான். இவர் இங்கே பெயிண்டர், நல்ல நல்ல பெயிண்டர், எந்த ஒரு கமிஷன் எடுக்காம நேர்மையாக வேலை பார்க்குறதுன்னு சொல்லி பேர் வாங்கியிருக்கிறாரு. ஆனாலும் இவருக்கு ஒரு ஏம் என்னன்னா, படிச்சவங்க எல்லாம் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறாங்க, நம்மளோட இங்கே மூளையை வந்து அங்கே போய் செலுத்துறாங்க அது சம்பாதிக்கிறதுக்கு. நம்ம அவனோட ஏதாச்சும் ஒன்று இங்கே செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு இருந்துட்டு இருந்துச்சு. அப்போ என்னன்னு பார்த்தா அந்த கார் கேரை செலக்ட் பண்ணாரு. இதை ரொம்ப கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டாரு, ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வேலையை செஞ்சாரு. அதுலேயும் அங்கேயும் பெஸ்ட்டுன்னு பேர் வாங்கினாரு. அந்த கம்பெனியை தான் கார் கேரன்னு அங்கே குவைத்தில் இருந்த ஒரு கம்பெனி ஓனருக்கு பர்மிஷன் கேட்டு, நான் இந்தியாவுக்கு போனால் என் ஊரில் இந்த மாதிரி நான் கடை வைக்கிறேன், வைக்கவா அவன் பேர்லன்னு சொல்லி கேட்டார்.
அதே பேரில்
ம்.
அதே பேரில் வைக்கவான்னு கேட்க அவரும் ஓகேன்னு சொல்லிட்டாரு.
ம்.
நீ வச்சுக்க, பிரச்சனை இல்லை, நீ வச்சுக்க அப்படின்னு. அவரோட முழு பர்மிஷனோட தான் இந்த இந்தியாவுக்கு வந்தார், இந்த கடையும் வச்சாரு. 3 மாதம் யாருக்கும் ரீச் ஆகலை.
ம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்களுக்கு கை கொடுத்தவருன்னா ஜபரலா பாய் தான்.
ம்.
கை கொடுத்தது மட்டும் இல்லை, இந்த அவார்டு வாங்கி தான் உலகம் இந்த தஞ்சை மாவட்டத்தில் தமிழ்நாட்டில் இவர் யாருன்னு தெரிஞ்சிச்சு. ஆனால் இவருக்கு கிடைச்ச முதல் அவார்டுன்னா அவரோட பாராட்டு தான். அவர் ஃபஸ்ட்டு காரு கொடுத்தாரு, அதுலேருந்து தொடர்ந்து காரு கொடுத்தாரு. நல்லா வேலை பார்க்குறப்பான்னு சொல்லி என்கரேஜ் பண்ணாரு. ரொம்ப
கார் மட்டும் தான் பார்க்குறாங்களா இல்லை வேறு எதுவும்?
பைக்கு 4
பைக்கு, காரு, பாலிசிங், ஸ்கூட்டி, எக்ஸல் எல்லாமே அவர் ஃபேமிலி மூலிமா ஏத்திரி அப்பாஸை வந்து அறிமுகப்படுத்தி வச்சாரு.
எல்லாமே டூ வீலரும் பார்க்குறாங்க. ம்.
இந்த pandaravadai rajagiri, ayyampettai, Papanasam, இந்த valoothoor, கீழ்வழுத்தூர் இந்த லைன் ஃபுல்லாகவே அவர் ஏத்திரி அப்பாஸ் மூலியமாக தான் இவருக்கு அறிமுகமானது. எங்களுக்கு முதல் அவார்டுன்னு சொன்னால் ஜபருல்லா பாய் பாராட்டினதான் இவரை.
ம்.
அப்போ எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, 3 மாதம் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம், எப்படியாவது நம்ம முன்னேற்றத்துக்கு வரலாம், வந்துருவோம் அப்படின்றனால இவரை நீ கவலைப்படாமல் நீ இந்த தொழிலே இருங்கன்னு சொல்லி நான் குடும்பத்தை பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, நீ கற்றுக்கிட்ட வேலைன்னு சொல்லி நான் கூட மாட ஹெல்ப் பண்ணேன் அவருக்கு.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் எவ்வளவோ எங்களுக்கு கஷ்டம் வந்துச்சு. இப்பவும் வந்து என்னன்னா இந்த அவார்டு வாங்கியும் ஒரு சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா இந்த கார் செட்டை பாக்குறாங்க ஒரு கேவலமாக, ஒரு சிலர் மட்டும். அதாவது எப்படி இதுல வச்சு எப்படி வைக்கலாம், இத்தனை லட்சம் கார் எப்படி இவனை நம்பி இதுல விடுறதுன்னு பாக்குறாங்க. அதை நீங்க பாக்காதீங்க, சரியா? வேலையை மட்டும் பாருங்க, திறமையை மட்டும் பாருங்க, திறமை எங்க ஒளிஞ்சிருக்குன்னு மட்டும் பாருங்க. அந்த இடத்த நாங்க டைல்ஸ் போட்டு வசதி போட்டு 10 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணி உங்கள்கிட்ட அதுல வசூலிப்போம். அது தேவையில்லை. எங்களுக்கு உழைக்கிறதுக்கு நல்லா ஹலாலா நேர்மையா நாங்க சம்பாதிக்கிறோம். ஏன்னா நாங்க அதிகமா சம்பாதிக்கல.
உங்கள் குவாலிட்டி தான் முக்கியம், வேலையுடைய குவாலிட்டி தான் முக்கியம்.
குவாலிட்டி பாருங்க, தரமான.
இடத்த பார்க்காதீங்க.
நாங்க ஜாமான் எல்லாமே இந்த ஊர் ஜாமான் கிடையாது, எல்லாமே ஃபாரின்ல இறக்கி. மேக்சிமம் இவர் கொண்டு வர என்னோட குடும்ப செலவு கூட பத்தாது. ஏன்னா இவர் அந்த பேர் வாங்கணும், நான் நினைச்ச இந்த இடத்துல இருக்கணும், நல்லவன் நல்லா திறமையானவனே ஒரு பேர் வேணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இவருக்கு, மற்றபடி எதுவுமே இல்லை. இன்ஷால்லா கண்டிப்பா வந்து எங்களுக்கு வந்து ஆண்டவன் துணை இருக்கு. இவர்கிட்ட வேலை பார்த்தவங்க எல்லாமே ரொம்ப இவரை என்கரேஜ் பண்றாங்க. நெக்ஸ்ட் என்னன்ட்டா ரொம்ப வரவேற்கிறாங்க, இவரை ரொம்ப பாராட்டுறாங்க. இவன் ஒரு திறமையாளர், பரவாயில்ல, இந்த ஒரு சந்தில இப்படி ஒரு கார் செட்டை வச்சு இவ்வளோ திறமையா வேலை பார்க்குறான்னு சொல்லி இவர்கிட்ட காரு கொடுத்தவங்க எல்லாமே எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அதை ஒவ்வொருத்தரும் சொல்ல முடியாது. நிறைய பேர் இவரை பாராட்டியிருக்காங்க, வரவேற்கிறாங்க. அவங்கவுங்க ஃபேமிலிலையும் காருக்கு சொல்றாங்க. ஏன்னா தரத்தை பாருங்க, சரிங்களா? இடத்த பார்க்காதீங்க. விளம்பரப்படுத்தினா அதுக்கு தனி அமௌண்ட். ஏன்னா நாங்கள் ரோட்ல வைக்கிற அளவுக்கு எங்களுக்கு அந்த வசதி கிடையாது. ஏன்னா நாங்கள் உள்ள வச்சிருக்கோம். எங்களோட வேலையும் திறமையும் பாருங்க. ஒரு கார் ஷோரூம்ல முடியாத வேலையை இவர் பண்ணி இருக்கிறாரு. அவரோட நம்பர் அவர் கொண்டு போயிட்டு வேலை பார்த்துட்டு வந்துட்டு, தம்பி இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி நீங்க காசே கொடுக்கலாம், நான் செஞ்சு கொடுக்குற வேலையை பாருங்கன்னு சொல்லி செஞ்சு கொடுத்தாரு. அவர் பேசுன காசோடையும் கொடுத்து அந்த கார் ஷோரூம்ல பிரச்சனை பண்ணி அந்த காசு வாங்கினாரு. அவரோட நம்பர் அட்ரஸ் எல்லாமே இருக்கு. நாங்க பொய் சொல்ல, விளம்பரத்துக்காக சொல்ல, ஆண்டவனுக்கு பயந்து உண்மையை மட்டும் சொல்றோம். நம்பிக்கை இருந்தா அந்த நம்பர் கூட நாங்க தரோம், நீங்க கால் பண்ணி கூட கேளுங்க. ஏன்னா தரத்து திறமையா பாருங்க. இவர் வந்து அப்துல் கலாம் வந்து சொல்லிட்டாரு, இளைஞர் கையில கனவு காணுங்க, இளைஞர் கையில தான் நம்ம இந்தியாவோட வளர்ச்சி இருக்குன்னு. ஆனா யாருமே அதை செய்யறதில்லை. படிச்சவங்களுக்கு ஒரு மரியாதை, படிக்காதவங்களுக்கு ஒரு மரியாதை. திறமையா பாருங்க. இடத்த மதிப்பீட்டு பார்த்தோ ஆளை மதிப்பீட்டு பண்ணாதீங்க. திறமை இருக்கா, அவங்ககிட்ட என்ன ஒளிஞ்சிருக்குது திறமையாளா அப்படின்னு சொல்லி நம்மளோட தமிழ் மக்கள் நம்மளோட இந்தியாவை வரவேற்கணும். இந்த வேலை ரொம்ப அதிசயமான வேலை. ஏன்னா ஃபாரின்கார வேலை, அவனோட ஜாமான் அவன் தயாரிக்கிறது, அதை வச்சு இங்க வேலை ஆரம்பிச்சிருக்கும் போது அப்ப எந்த அளவுக்கு திறமை இல்லைன்னா அந்த வேலையை ஆரம்பிக்க முடியுமா? அவார்டு கொடுப்பாங்களா? இத்தனை கஸ்டமர் வருவாங்களா? அதெல்லாமே பாருங்க, இடத்த பார்க்காதீங்க. என்னோட ஒரு மன ஆதங்கம் அது ஒன்றுதான். ஒரு சிலர் காரு கொண்டு வந்து இந்த இடத்த பார்த்துட்டு போறாங்க. அது ஒண்ணுதான் என் மனசுல வந்து இது பண்ண முடியாது. நம்ம தமிழருக்கு தமிழர், நம்ம இந்தியாவில வாழ்றோம். நம்மளே ஒருத்தவங்க ஒருத்தவங்களோட கஷ்ட நஷ்டத்தை புரிஞ்சுக்காம இவ்வளவு திறமை வச்சுட்டு ஒளிஞ்சிருக்காங்கன்னு சொல்லி உங்கள்ட்ட நாங்க காசு பணத்தை கேட்கல. எங்களை என்கரேஜ் பண்ணுங்க. ஏன்னா வேலையை நம்பி கொடுங்க, கண்டிப்பா சிறப்பாக செஞ்சு தருவாரு. இந்த கார் இந்த வேலையை வந்து எந்த ஷோரூம்ல நீங்க போனாலும் சரி, எந்த ஒரு கார் பாலிசிங் கடையில போனாலும் சரி, இந்த மாதிரி ஒரு வேலை உங்களுக்கு ஃபினிஷிங் கிடைக்காது.
ரொம்ப
இப்போ உங்கள் வீட்டுக்காருக்கு நீங்கள் எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறீங்க இவருடைய வேலைக்கு?
வேலைக்குன்னா நான் 12 வருஷமாக கல்யாணம் ஆகி இருந்தேன், வீட்டில் தான் இருந்தேன். கொஞ்சம் நானும் ஒத்துழைக்கிறேன்.
ஒரு கணவனுடைய வேலைக்கு முடிஞ்சளவு மனைவிகளுடைய ஒத்துழைப்பு
கண்டிப்பாக
சப்போர்ட் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக வேணும். அந்த வகையில் நீங்கள் சிறப்பாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த பாலிஷ் லிக்விடெல்லாம் வந்துட்டு வெளிநாட்டிலேருந்து மட்டும் தான் கிடைக்குதா, இங்கேயும் கிடைக்குதா?
இந்த மெட்டீரியல் ஃபுல்லாக இங்கே உள்ள மெட்டீரியல் கிடையாதுங்க, புரியுங்களா? இதெல்லாம் ஃபுல்லாக ஃபாரின் யூஎஸ்ஏ அமெரிக்கன் மெட்டீரியல் ஃபுல்லாக. நம்ம ஊர் மெட்டீரியல் வச்சு நான் பாலிஷ் பண்ணால் எனக்கு இந்த குவாலிட்டி என்னால் கொடுக்க முடியாது, புரியுங்களா?
கண்டிப்பாக.
இந்த கேரண்டி என்னால் கொடுக்க முடியாது. ஆனால் என்னுடைய மெட்டீரியலுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன். இங்கே உள்ள பாலிஷ் எப்படின்னா ஒரு தடவை நீங்கள் பாலிஷ் ஓட்டினா நாளைக்கு சோப்பு கிளம்புனா அந்த பாலிஷ் போயிடும், புரியுங்களா? அது என்னுடைய பாலிஷ்ல அந்த பிரச்சனையே இருக்காது. நான் சொன்ன வருஷ சொன்ன மாசம் கரெக்டாக அந்த கேரண்டி இருக்கும். எக்ஸாம்பிள் அவங்க ஜபர்லா பாய் அவர் வண்டி வரைஞ்சி 7 மாசம் ஆச்சுங்க, இன்னும் இன்னைக்கு நேற்று ஓட்டின மாதிரி இருக்கு. அந்த மாரி ஒரு நல்ல குவாலிட்டியா இருக்கும் பாலிஷ். எனக்கு மெட்டீரியல் அங்கேருந்து வரதுனால தான் எனக்கு இந்த அளவுக்கு நான் குவாலிட்டியா கொடுக்குறேன்.
இப்போ பைக்கில் வந்துட்டு அந்த ஒரிஜினாலிட்டி கலர் எடுத்து கொடுத்துருவீங்களா?
ஒரிஜினாலிட்டி கலர் எப்படின்னாக்க அவங்களுக்கு பிஃபோர் ஆஃப்டர் உங்களுக்கு நான் அனுப்பி வச்சிருக்கேன். ஏன்னா அந்த பிஃபோர் ஆஃப்டர்ங்கிறது வந்து சில பேர் நினைப்பாங்க அவங்க கார் என் கார் என் வண்டியை வந்து புதுசு தான் புதுசு தான்பாங்க. புதுசு யார் வண்டியும் புதுசாவே இருக்காதுங்க. வண்டி வாங்கி ஒரு வருஷத்துல அதோட கம்பெனி கலர் இழந்துரும். அடிக்கிற வெயிலுக்கு மழைக்கு குளிருக்கு எல்லாத்துக்கும் அதோட கம்பெனி குவாலிட்டி போயிடும். கம்பெனி குவாலிட்டி போயிட்டா அந்த குவாலிட்டியை திருப்பி ரினியூ பண்றதுதான் நம்ம ஒர்க்கு.
கண்டிப்பாக.
அவங்க டெய்லி நீங்க பாக்குறதுனால அது ஒரு புது வண்டி புது வண்டிங்க. ஆனா அதை பாலிஷ் பண்ணி பாருங்க, அது டிஃப்ரெண்ட் தெரியும். பாலிஷ் பண்றதுக்கு முன்னாடி போட்டோ பிடிச்சி பாருங்க, பாலிஷ் பண்ணதுக்கு அப்புறம் போட்டோ பிடிச்சி பாருங்க, உங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட் தெரியும்.
இப்போ உங்கள் கணவர் வந்துட்டு இங்கே மட்டும்தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரா இல்லை வெளியில் எங்கேயும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரா?
வந்து வெளியூர் வேலைக்கு போயிட்டு இருக்கிறாரு. மேக்ஸிமம் வந்து இப்போ thanjavur வந்து ரொம்ப வரவேற்பு. பாலாதாஸ், அருணா, அண்ணன், சிவா, அஸ்வினின்ட்டு வந்து காரு ரெகுலராக தினைக்கும் போயிட்டு தான் இருக்காரு. தஞ்சைக்கு வந்து ரெகுலராக போயிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வீடுங்களையும் போய் பண்ணி தராரு. இங்கேயும் கார் வருது. அதாங்க ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிலர் தான், ஒரு சிலர் மட்டும்தான் அந்த படத்தை பார்க்குறாங்க, இடத்த பார்க்குறாங்க. முக்கால்வாசி பேர் பார்க்கறது திறமையை மட்டும் பார்க்குறாங்க. அதனால அவங்க கொடுக்குறாங்க. அவங்களோட ஃபேமிலியில், ஃப்ரெண்ட்ஷிப் இப்படி எல்லாத்துலேயும் மேக்ஸிமம் முக்கால்வாசி வந்து thanjavur க்கு தான் கார் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாரு.
இப்போ ஒரு கார் உங்கள்கிட்ட வருது அப்படின்னா எத்தனை நாள் நீங்கள் டெலிவரி பண்ணுவீங்க?
காலையில கொடுத்தா சாயந்தரம் கிடைக்கும். காலையில 8 மணிக்கு வண்டி வேலையை ஸ்டார்ட் பண்ணணும்னா சாயந்தரம் டெலிவரி பண்ணிடுவோம்.
இப்போ உங்களுடைய ஒர்க்கில் வந்துட்டு பாலிஷ் மட்டும்தானா இல்லை வாட்டர் சர்வீஸ்லாம் உண்டா?
வாட்டர் சர்வீஸும் உண்டு. நான் தான் car polish water service, bike polish water service ரெண்டுமே செய்யறேன்.
இந்த தொழிலை வந்து நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான எண்ணங்கள் வச்சிருக்கீங்க? வேறு என்னெல்லாம் சேர்க்கறதுக்கு இருக்கீங்க?
இது இந்த கார் கேர் இது பெரிய ஒரு நெட்வொர்க்காக நாங்கள் ஆக்கணும். இதான் எங்களுடைய கனவு. இந்த கடையை நான் வந்து இதை மெயின் ரோட்டில் நான் கொண்டுட்டு போறதுல வந்து எனக்கு ஒரு இங்கே ayyampettai யில் மெயின் ரோட்டில் கொண்டு போறதை விட நான் இதை வந்து பள்ளியக்கராத்துல கொண்டு போற ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா எனக்கு ஒரு இதையும் மெயினாக வச்சுக்கோ.
இது மெயினாக வச்சுட்டா இல்லை இது?
இதை நான் இந்த இங்கேயும் ஆள் இருக்கும், அங்கேயும் ஆளுங்க இருக்கும். என்ன அங்கே கார் கேர் ரவுண்ட் போர்டில் ஒரு கடை காம்ப்ளெக்ஸ் மாரி ஒன்று கட்டுறதுக்கு ஏற்பாடு ஆகிட்டு இருக்கு. அது கட்டிட்டாக்கா ஃபுல்லாக கார் கேர் சம்மந்தப்பட்டது, காருக்கு உண்டானது இது எல்லாம் மெக்கானிக்கு அதெல்லாம் ஃபுல்லாக காருக்கு உண்டான சம்மந்தப்பட்டது எல்லாமே அங்கேயே ஒரே இடத்துல செய்கிற மாதிரி. காருக்கு அழுக்கு ஏறுறது காரணம் என்னன்னாக்க, அந்த மஞ்சள் தண்ணி போர் தண்ணியில கழுவுறது என்ன, அந்த போர் தண்ணியில கழுவுனாலும் பிரச்சனை இல்லை. அதை கழுவணும் போனா ஃபுல்லா அது உள்ள தண்ணியை ரிமூவ் பண்ணணும். எக்ஸாம்பிள் வந்து ஒரு மிரருக்கு கீழே கண்ண கிளாஸ் கீழே ஒரு ரப்பர் இருக்கும், ரப்பருக்கு கீழே ஒரு சின்ன கேப் இருக்கும். அந்த கேப்ல தண்ணி நிற்கும். நீங்க எவ்வளவு கழுவுனாலும் அந்த கேப்ல தண்ணி நிற்கும். அந்த தண்ணியை ஃபுல்லா ரிமூவ் பண்ணணும். ஃபுல்லா ரிமூவ்னா ட்ரையான துண்டை வச்சுக்கிட்டு அதை ஃபுல்லா ரிமூவ் பண்ணணும். இல்லைன்னா நாலு நாள் அந்த இடத்துல அப்படியே வச்சு போர் தண்ணி உப்பு விடுங்கிறதுனால பெயிண்ட் அரிக்கும். புரியுங்களா? பெயிண்ட் அரிச்சு உங்க வண்டி சீக்கிரம் டேமேஜ் ஆகும். நீங்க கார் வச்சிருக்கீங்க, பல லட்ச ரூபா போட்டு இன்வெஸ்ட் பண்றீங்க இந்த கார்ல. அந்த காரை சுத்தமா கொண்டு கழுவுங்க. சுத்தமா கழுவுனால அந்த உள்ள தண்ணி வண்டியில கார்ல தண்ணி எந்த நேரமும் நிக்க கூடாது. அது மழை பெஞ்சாலும் சரி, நீங்க கழுவுனாலும் சரி, உடனே உடனே தொடச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு கார் நல்லா சேஃபா வச்சுக்கலாம்.
கண்டிப்பாக சிறப்பாக சொன்னீங்க. இப்போ வந்து உங்களுடைய இந்த கார் கேரை பற்றி மேற்கொண்டு நீங்கள் எதுவும் சொல்ல விரும்புகிறீங்களா?
எங்களை திறமையை தேடி வருது, ஆண்டவனா கொடுத்தது. இதை நாங்கள் தவிர்க்க கூடாதுன்ட்டு அவங்களே வர வச்சேன். இவரும் பேசினாரு. நாங்கள் போனோம் 5 நிமிஷம், எங்களுக்கு எந்த ஒரு செலவும் இல்லை. டைம் கொடுத்தாங்க, நவம்பர் 7 கொடுத்தாங்க. அப்போ புயல் காற்று வருதுன்ட்டு கேன்சல் பண்ணிட்டு அக்டோபர் 21 வச்சாங்க. அக்டோபர் 21 வச்சாங்க. நடிகர் பாண்டியராஜ் சார் சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டுருந்தாங்க. தஞ்சை மாவட்டத்திலையும் இந்த ஒரு தஞ்சை மாவட்டம் இந்த எல்லையில எங்கேயுமே இந்த மாதிரி வேலை அவங்களே சொல்றாங்க. திருச்சியில கூட இந்த மாதிரி யாருமே கார் பாலிஷ் பண்ணி பண்ணலை அப்படின்னு சொல்லி தான் இந்த அவார்டே எங்களுக்கு கொடுத்தாங்க.
இந்த கார் கேரை பற்றி நான் இன்னும் மேற்கொண்டு சொல்ல போனால், இந்த கார் கேருக்கு நம்ம ayyampettai மக்கள் பார்க்குறவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து நான் ஃபேஸ்புக்கில் நான் இன்னைக்கு வேலை செய்கிற காரை எல்லாமே ஃபேஸ்புக்கில் போடுவேன். எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. கார் கேர் ayyampettai ஃபுல்லாக அது பாருங்கள், அதில் செக் பண்ணி பாருங்க, வரும் உங்களுக்கு. கார் கேர் ayyampettai நான் ஃபுல்லாக ஷேர் பண்ணி விட்றேன். ஏன்னா அதில் வந்து நீங்கள் எல்லாம் ஷேர் பண்ணுங்க. நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் சரி, நீங்கள் பார்க்குற ஆளுங்க, நான் ரொம்ப லாங்காக இருந்தால் நான் ஒரு காருக்காக வர முடியாது. ஒரு மேக்ஸிமம் 2 கார் வேணும். 2 கார் இருந்துட்டு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்கள் வீட்லேயே வச்சு நான் செஞ்சு கொடுப்பேன். இந்த கார் கேரை இன்னும் மேலும் மேலும் கொஞ்சம் பெரிய லெவலில் நாங்கள் கொண்டுட்டு போகணும். அதான் என்னுடைய கனவு.
கண்டிப்பாக அதுக்கு உங்களுடைய தொழில் இன்னும் மென்மேலும் சிறப்பாக வளர்ச்சி அடையும். இதில் நீங்கள் சிறப்பாக ஒரு பெரிய ஒரு உச்சத்தை தொடுவீங்க. NamMedia சிறப்பாக உங்களை வாழ்த்துறோம்.
என்னை தேடி வந்த NamMedia குழு அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
திறமை எங்க இருக்குன்னு தேடி வந்து எங்களை இவ்வளோ தூரம் ஒத்துழைச்சு எங்களுக்கு பேட்டி எடுத்து எங்களோட விளம்பரம் எங்களோட கடைக்கு எந்த ஒரு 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 எதிர்பார்ப்பும் இல்லாமல் எங்கள் கடைக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு உதவி செய்கிறீங்க. ஏன்னா நம்ம மீடியா மேலும் மேலும் வெற்றி பெற எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறோம். வேண்டுதலும் ஆண்டவருடைய பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி திறமை எங்க இருக்குன்னு பாருங்க. ஏன்னா நிறையா பேர்த்துக்கிட்ட இருக்கு ஒவ்வொரு திறமை. ஆனால் காசு பணம் வசதின்றனால அவங்க கூனி குறுகி இருக்கிறாங்க. அது நம்ம ayyampettai ஏரியால எங்க இருக்கோ அதை நாங்கள் முன்னுக்கு கொண்டு வந்து நம்ம மீடியாவுக்கு எங்களால் என்ன உதவி தேவையோ முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் செய்வோம். ரொம்ப நன்றி.